தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் தாதன்குளம் ரயில்வே தண்டவாளத்தில் உள்ள ஜல்லிக்கற்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இதுகுறித்து எமது செய்தியாளர் மோகன் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்த்தோமானால் இன்று வந்து நெல்லை மாவட்டத்தில் நெல்லை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டமானது இரண்டு நாளாக கனமழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் வெள்ளமானது பெருக்கெடுத்து ஓடுகிறது. கனமழை காரணமாக வெள்ளம் என்பது பெருக்கெடுத்து எல்லா இடத்திலும் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதில் பார்த்தோமானால் முக்கியமாக சொல்லக்கூடிய திருச்செந்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் இருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய முக்கியமான ரயில்வே சாலையில் இந்த பாலமானது தண்ணீர் வெள்ளத்தினால் பெருக்கெடுத்து ஓடிய வெள்ளத்தினால் இந்த பாலமானது அந்தரத்தில் இப்போ தொங்கிக் கொண்டு இருக்கிறது. இந்த தரைப்பாலமானது மண் ஆல் செய்யப்பட்ட பாலம். இந்த பாலம் என்பது மண் ஆற்று வெள்ள பெருக்கெடுத்து ஓடி இந்த மண்ணானது ஆற்றில் பெருக்கெடுத்து சைடு முழுவதுமாக இந்த மண்ணும் அது போக இதில் உள்ள ஜல்லிக்கல் அனைத்துமே பெருக்கெடுத்து ஓடியுள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த பாலமானது இப்போ சரிந்து தொங்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் எலக்ட்ரிக் மின்சார ரயில்வேக்காக போடப்பட்டுள்ள ரெண்டு மின் கம்பிகளும் சாய்ந்துள்ளது காணப்படுகிறோம். இதைத் தொடர்ந்து இந்த வழியாக கருங்குளம் செல்லக்கூடிய முக்கிய பொதுமக்கள் அனைவரும் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் அந்த பொதுமக்கள் அனைவரும் அவர்கள் அந்த வெள்ளத்திலிருந்து வெளியேறுவதற்காக இந்த தண்டவாள ரயில்வே வழியாக செல்லக்கூடிய காட்சிகளும் நம்ம காண்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.